நான் வந்துட்டேன், வந்துட்டேன். வாங்க, இந்த ஆடு கொடுங்க. வந்துட்டேன். பேசுங்க. ஆடு கொடுங்கம்மா. இப்போ போட்டுருக்கேன் பாருங்க, ஆடு கொடுங்கம்மா. பார்த்தா தானே தெரியும். வா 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 வா.
வாங்க ஐந்திணை குடும்பத்துக்கு வாங்க. வாங்க மக்களே, நிறைய நேரலையில் உரையாடுவோம். ஹலோ ஹலோ, வாங்க வாங்க, நேரலைக்கு வாங்க, உறவாடலாம். என்ன பண்றீங்க? யாரு எங்க இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? யாரையும் காணோமே. இந்தா, ஜட்டியை போடு. இந்தா. வாங்க பேசலாம். ஒருத்தர் வந்திருக்கீங்க, வாங்க. யாருன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. 8 பேர் வந்துட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க வாங்க பேசலாம், உரையாடலாம், நேரலைக்கு வாங்க. தமிழ்ல போடுங்கங்க. என்னடா அது இதுல தேசிய கொடியெல்லாம் வருது. தேசிய பற்று உள்ளவரா நீங்க? தமிழ்ல போடுங்கங்க, வெறும் கொடியா வரல வருது. 17 பேர் பாக்குறீங்க. வாங்க பேசலாம், உரையாடலாம். வாங்க நேரலைக்கு வாங்க, உரையாடலாம். தமிழ்ல போடுங்க, ஒன்னும் புரியல எனக்கு. 3 பேர் 3 லைக் போட்டீங்க. Thank you thank you. வாங்க பேசலாம். விடுகதை போடுவோமா? வாங்க கதை கேட்கலாம், விடுகதை கேட்கலாம். வாங்க உறவுகளே. 12 பேர் பாக்குறீங்க. மஞ்சு மெசேஜ் பண்ணியிருக்காரு யாரோ இங்கிலீஷ்ல, ஒன்றும் புரியல எனக்கு. தமிழ்ல போடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். 8 பேர் பாக்குறீங்க. நைனா பாய் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நைனா பாய் வந்துட்டாரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நைனா பாய்? ஜன்னத்தம்மா கடையில இருக்காக, ஆஜரா சிஸ்டர் கடையில இருக்காக, அன்சாரியும் கடைக்கு போயிருக்கார்.